வணக்கம். நீங்கள் சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டவரா? அவ்வாறெனின் இப்பதிவு உங்களுக்கானது. சிறுநீரகத்தில் கல்சியம் யூரிக் அசிட் அதிகம் படிவதனால் கற்கள் உருவாகின்றது. மிகவும் சிறிய கற்கள் எனின் சிறுநீர் வெளியேற்றப்படும் போது தானாகவே சென்றுவிடும். சற்று பெரிய கற்கள் எனின் சத்திர சிகிச்சையின் மூலமே அவற்றை அகற்ற முடியும். சிறுநீரகத்தில் கல்படிவதற்கான காரணங்களாக ஒழுங்கற்ற உணவு பழக்கம், போதியளவு நீர் அருந்தாமை, அதிகளவு செறிவு கூடிய நீரை அருந்துதல், அதிகளவு தேநீர் அருந்துதல் மற்றும் மரபியல் சுற்றுச்சூழல் காரணிகளை குறிப்பிடலாம். சிறுநீரகத்தில் கற்கள் உள்ளமையை எவ்வாறு கண்டுபிடிப்பது? பொதுவாக அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலம் கல்லின் அமைவிடம், அளவு போன்றவற்றை கண்டுபிடிக்கலாம். மற்றும் சிறுநீர் கழிக்கும் போது வலி ஏற்படும். சிறுநீரில் இரத்தமும் கலந்து வெளியேறும் இடத்து சிறுநீரக கற்களின் பாதிப்பை உணர முடியும். அவ்வாறான சிறுநீரகக்கல் சம்பந்தமான சந்தேகம் ஏற்படின் உடனடியாக சிறுநீரக சத்திர சிகிச்சை நிபுணரிடம் காட்டி அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் போதியளவு நீரை அருந்துதல், ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ளும் இடத்து இவ்வாறான பிரச்சினைகளில் இருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழலாம்.